நமது கண்மணியிற் சிறந்த நன்மணியாகிய காசிவாசி 21வது அதிபர் முத்துக்குமாரசாமி தம்பிரான் நேற்றைய நாள் பரிபூர்ணமாயிருக்கிறார். தருமையாதீனத்தினுடைய முதல் சீடராகவும் குமரகுருபரரினுடைய ஸ்தாபித்த மடத்திலே 21வது அதிபராகவும் விளங்கியவர்கள். இளவரசாகவும் அதிபராகவும் 50 ஆண்டு காலம் அவர்கள் பணி செய்திருக்கிறார்கள். சைவ உலகத்திற்கு அவர்களுடைய பரிபூர்ணமானது பேரிழப்பாகும். காசி முதலாக ராமேஸ்வரம் ஈராக அதான் நம்ம எல்லோரும் சொல்லுவோம். ஆனால் காசி திருமடத்தில் மட்டும் நம்முடைய ஆசீர்வாதம் சொல்லும்போது கூட கேதாரம் காசி ராமேஸ்வரம் என்று சொல்வார்கள். கேதாரத்திலேயும் அறக்கட்டளை நெறியது காசி திருமடம். அப்படி கல்வித்துறைக்காகவும் அன்னதானத்திற்காகவும் நாயன்மார்களை போற்றும் விதத்திலேயும் பல்வேறுபட்ட அறக்கட்டளைகளை நிறுவியவர்கள். சாமிநாத தம்பிரான் தொடங்கி அருணந்தி தம்பிரான், அடுத்து இப்பொழுது இருந்த முத்துமாரசாமி தம்பிரான் வரை பல்லாயிரக்கணக்கான ரூபாய்களை பல நூற்றுக்கணக்கான அறக்கட்டளைகளாக நிறுவியவர்கள். குரு பக்தியிலே மிக உயர்ந்தவர்கள். ஒரு முறை கதிராமங்கலம் கும்பாபிஷேகத்தின் போது சன்னிதானம் ஏதோ ஒரு வேகத்திலே அவர்கள் உனக்கு குரு பக்தி இல்லை என்று சொன்ன உடனே அன்றைய யாகசாலை தீப்பிடிச்சு எரிந்து விட்டது. அப்போது அவர்கள், நான் குரு பக்தியை நான் நிரூபிச்சுட்டு தான் நான் வருவேன், இது வரைக்கும் நான் இது பண்ணினதில்லை என்று அவர்கள் அந்த குரு பக்தியை நிரூபித்து காண்பித்தார்கள். அவர்கள் இந்த பதவிக்கு வருகின்ற போது மகாலிங்க தம்பிரான் அவர்கள் பல போராட்டங்கள் கேஸுகள் நடத்தி சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் சென்று வெற்றியை பெற்று நம்முடைய மகா சன்னிதானம் அவர்கள் திருபுவனத்திலே நீதியரசர் அங்கே வந்து மகா சன்னிதானத்திடம் கேட்டு அவர்களுக்குரிய தீர்ப்பை வழங்கி குரு பக்தியை நிரூபித்து காண்பித்தார்கள். அப்படி குரு பக்தியோடு இருக்கின்றவர்கள் நம்மோடு மற்ற ஒரு திருமடத்திலே தொடர்பு இல்லை என்று தெரிந்தவுடன் தாமும் அங்கே போவதில்லை என்கின்ற ஒரு நமக்கு dharumapuram குருபீடம், அதனால் நாம் அவர்கள் போகாவிட்டால் நாமும் போகக்கூடாது என்று அங்கே செல்வதையும் நிறுத்திவிட்டு சின்ன தம்பிரான் இளவரசையும் கூட அது பின்னாடி அதை தொடர வேண்டும் என்று ஆணையிட்டார்கள். அப்படி ஒரு குருபக்தி மிக்கவர்கள் இன்றைக்கு கல்வி பணியிலே பல பள்ளிகளை தொடங்கி நடத்தியிருக்கிறவர்கள். 2 கலைக்கல்லூரிகளை ஸ்ரீவைகுண்டத்திலேயும் திருப்பனந்தாளிலேயும் நடத்தி வருகின்றவர்கள். நம்மை முதுகலை, இளம் முனைவர், முனைவர் போன்ற படிப்புத்துறையிலையும் படிக்க வைத்து இதே கல்லூரியில் நம்மை உதவி பேராசிரியராகவும் குமரகுருபரர் இதழுக்கு இதழாசிரியராகவும் பணி நியமனம் செய்தார்கள். இங்கே நான் இன்றைக்கு துறவு நிலைக்கு ஆற்றுப்படுத்தியவர்கள் அவர்கள்தான். பத்திரிகையில் விளம்பரம் கொடுத்து வர வைத்து மகா சன்னிதானத்திடம் அழைத்து சென்று, அதுவும் மாசிலாமணி தேசிகருடைய குரு பூஜை அன்றுதான் இங்கிருந்து அவர்கள் அழைத்து சென்றார்கள். அவர்கள் கொஞ்சம் தாமதம் இருக்கட்டும் பார்ப்போம் என்று சொல்லிவிட்டார்கள். 6 மாதம் அவங்க அப்படி தான் சொல்லுவாங்க, நீ இல்லைன்னா வா அப்படின்னு சொல்லிட்டு வேகத்தில் அழைத்துட்டு வந்து மீண்டும் தை மாதம் அந்த துறவு கொடுக்கு வைத்து இங்கே அழைத்து வந்து கார்பார் பதவியையும் அவர்கள் கொடுத்து நெறிப்படுத்தியவர்கள். பல கோயில்களுக்கு கும்பாபிஷேகம் முதலியவைகளை செய்து பல்வேறுபட்ட மடங்கள் ஆதீனங்களோடும் ஒரு தொடர்போடு இருந்து இந்த மடத்தினுடைய பேரை கட்டி காப்பாற்றி இருக்கிறார்கள். மிக சிறந்த குரு பக்தியும் சிவபக்தியும் யாத்திரைவாசி என்று சன்னியானம் சொல்வார்கள். 2 பேருக்கும் நீங்கள் 2 பேரும் முன்பு இந்திரனாக பிறந்தீர்களா என்று கேட்பார்கள். காலிலே சக்கரம் கட்டியிருக்கா என்று கேட்பார்கள். அந்த அளவிற்கு யாத்திரை யாத்திரையாகவே சென்று வந்த நம்முடைய தருமையாதீன கைலாய பரம்பரையில் முதலாவதாக அவர்கள்தான் 25வது சன்னிதானத்துக்கு பிறகு கைலாயம் சென்று வந்தவர்கள். அதனால் நம்மையும் கைலாயத்திற்கு முதலாவதாக அனுப்பியவர்கள் அவர்கள். வடநாட்டிலே காசியிலே நம்மை அங்கே தங்க வைத்து நிர்வாகம் கவனிக்க ஒரு கற்பவாசம் தங்க வேண்டும் என்று தங்க வைத்து நிர்வாக பொறுப்பையும் கொடுத்தார்கள். அப்படி பலரையும் ஆற்றுப்படுத்தி பலரையும் இங்கே படிக்க வைத்து தங்க வைத்து அப்படியெல்லாம் ஒரு நெறிப்படுத்தியவர்கள். தருமையாதீனத்திலே தேவாரம் பயில்வார்கள். ஆனால் ஓதுவார் என்று பணி நியமனம் செய்வது காசி திருமணத்தில்தான். அப்படி அருணந்தி தம்பிரான் தொடங்கி அவர்கள் பல முறை சொல்வார்கள், நான் பூசையை கூட எடுத்து செல்வதில்லை, ஆனால் நான் அடங்கன் முறை ஒன்று வைத்து அதான் இன்றைக்கு அவருடைய கையில் வைக்கப்பட்டிருக்கு. அதை எந்த இடத்துக்கும் தவறுனதில்லை. கைலாய யாத்திரை முதற்கொண்டு அதை எடுத்து சென்று பாராயணம் செய்துவிட்டு தான் பூசை கூட அப்போது நான் இங்கே பூஜை செய்திருந்த போது நம்மிடம்தான் பூஜையை கொடுத்து சென்றிருந்தார். ஆனால் அந்த அடங்கன் முறை திருமுறை பாராயணம் செய்வதை விட
நேற்று காலையில் பாராயணம் பண்ணேன்.
அப்படியா
நேற்று காலையில்.
அவர் படுக்க நிலையில் இருந்தால் நான் இரண்டாவது முறையாக கங்கை கொண்ட சோழபுரம் வந்து இங்கே பார்த்தேன். அப்போது கூட எல்லாம் உனது செயல் எல்லாம் உனது பரம் என்ற அந்த பாடலை சொன்னார்கள். சன்னியானம் திருவடியை தொட முடியல அப்படின்னு அதையே திரும்பி திரும்பி சொல்லிகிட்டு இருந்தார். அந்த நல்ல உள்ளம் இன்றைக்கு இறைவனுடைய திருவடிக்கு பாத்திரராயிருக்கிறார். அவர் செய்த காரியங்கள் நல்ல காரியங்கள் எல்லாம் பின்னே அவராலே நியமிக்கப்பட்டு நல்ல நிர்வாகியாக விளங்குகின்ற இளவரசு நம்முடைய ஆதீன சின்ன தம்பிரான் அதை தொடர்ந்து அந்த பணியை செய்வார்கள். இன்றைய மதியம் ஒரு 3 மணி அளவில் அவருக்கு அங்கே சமாதி கோயில்கள் அங்கே இவர்களுடைய முன்னோர்கள் எல்லாம் இருக்கின்ற அந்த இடத்திலே அவருக்கு அங்கே சமாதி வைக்க இருக்கிறது. அதனால் தமிழகத்திலிருந்து பலரும் வந்து அவருடைய அன்பிற்கு பாத்திரமானவர்கள் எல்லாம் வந்து கொண்டும் பார்த்து கொண்டும் இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஆக 3 மணி வரைக்கும் இங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. வந்து அஞ்சலி செலுத்துகின்றவர்கள் செலுத்தி வணங்கிவிட்டு செல்லுமாறு விரும்புகிறேன்.